எதிர்நீச்சல் சீரியலானது ரொம்பவும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போயிருக்குது. இப்போ சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு வாங்க முழுமையா இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். சீரியலில் சக்தி பேக்கை மாட்டிக்கிட்டு ராமேஸ்வரத்துக்கு கிளம்புறாரு. போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய அண்ணன் ஆதி குணசேகரன் கிட்ட, நீங்கள் சொன்ன பதினஞ்சு நாளுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். அது நீங்கள் எதிர்பார்க்குற முடிவாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு எதிரான முடிவாக இருக்கலாம், அது என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் சொன்ன பதினஞ்சு நாளுக்குள்ள ஒரு கை பாத்திரம்னு சொல்லிட்டு சக்தி ராமேஸ்வரம் கிளம்பி போறாரு. அப்ப குணசேகரன் அவசியம் போகணுமாப்பா, ஒரேடியா போயிரு, திரும்பி வராதண்டு குணசேகரன் சக்தியை பார்த்து சாபம் விடுறாரு. அப்ப ஞானம் எதுக்கு நான் இவனை போடுறீங்க, போக விடாதீங்க நான் தடுக்கிறாரு. அப்ப குணசேகரன் ஞானத்துக்கிட்ட ஒன்று தொலைஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோ, சின்ன வயசுல வாய் பேசாம இருந்தா உண்மையா இருக்கான்னு நினைச்சேன், இவெல்லாம் எப்படி புடைக்க போறான்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு என்னையே ஏத்து பேசுறான். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அவன் பொண்டாட்டி நெட்டச்சி தாண்டு குணசேகரன் சொல்றாரு. அதாவது குணசேகரன் சக்திக்கு முன்னாடியே ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மாசிக்கிட்ட இது சம்பந்தமா யாராவது கேட்டு வந்தா அவங்கள உயிரோட விட்டு வைக்காத, அது என் அம்மாவா இருந்தாலும் பரவாயில்ல, என் அண்ணன் தம்பி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தலையை சிச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதனாலதான் சக்தி இப்ப ராமேஸ்வரத்துக்கு கிளம்பும்போது குணசேகரன் ஒரே தடியா தொலைஞ்சிருந்து சாப விட்டு சக்தி அனுப்புறாரு. அதே நேரத்துல சக்திக்கு ராமேஸ்வரத்துல மிகப்பெரிய ஆபத்து வரும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். சக்தி ராமேஸ்வரத்துல போயிட்டு அந்த லெட்டர் எழுதுன நபர் யாரு, எதுக்காக இப்படி சாபம் விட்டு குணசேகரனுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, அவங்க எதுக்கு குணசேகரனை பழிவாங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க போறாரு. அதாவது விசாலாட்சியுடைய கணவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுல ஒரு மனைவி தான் விசாலாட்சி, இன்னொருத்தவங்க வேறு பேர் தெரியாத நபர். அவங்களுடைய பிள்ளைகள் தான் இப்ப குணசேகரனை பழிவாங்க நினைக்கிறாங்க. அதாவது குணசேகரன் அந்த குடும்பத்தை அழிச்சிட்டு ஒட்டுமொத்த சொத்தையும் அபகரிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த லெட்டர்ல நீ விட்டுட்டு போன விதை விருட்சமா வந்து உன் குடும்பத்தையே அழிக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தாங்க. அதாவது ஏதோ ஒரு நபர் இவர் குடும்பத்திலேருந்து தப்பிச்சு உயிரோட இருக்காங்க. அந்த ஒரு நபர் வந்து குணசேகரனை பழி வாங்க போறாங்க. அந்த நபர் இவ்வளவு நாளா குணசேகரனுக்கு எதிராக ஏதாவது ஆதாரம் சிக்குதான்னு தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. அதனாலதான் குணசேகரன் ஈஸ்வரியதாக இருக்கான வீடியோ ஆதாரத்தை இப்ப எங்களோட ஃப்ரெண்டு அஸ்வின் கிட்ட இருந்து வாங்கிட்டாரு. இப்ப சக்தியும் ராமேஸ்வரத்துல பயங்கரமான ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு துணிச்சலா போறாரு. அங்கே எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் இப்போ புதுசா எதிரியாகிற நபர் தான் சக்தியை காப்பாத்துவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏண்டா சீரியல்ல புதுசா என்ட்ரியாகிற வில்லனும் குணசேகரனை பழிவாங்க நினைக்கிறாரு. அதே மாதிரி சக்தியும் குணசேகரனுக்கு எதிராக தான் இருக்கிறாரு. அதனால இனிமேல் குணசேகரனோட உண்மைய முகம் வெளியில வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சக்தியும் சீரியல்ல என்ட்ரியாகிற புது நபருன்னு குணசேகரன் பத்தி அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு குணசேகரனை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குணசேகரன் ஒரு குடும்பத்தை பழி வாங்கினது விசாலாட்சிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனாலதான் இவர் ராமேஸ்வரத்துல போயிட்டு மாசி என்பவர்கிட்ட என்னுடைய அம்மா வந்தா கூட அழிச்சிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது இவர் ஒரு குடும்பத்தை அழிச்சது விசாலாட்சிக்கிட்ட சொல்லாம ஆதி குணசேகரன் செஞ்சிருக்காரு. ஸோ சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point zero subscribe பண்ணுங்க.